Hi friends, welcome to our channel Thilaga Style. இந்த திருக்கார்த்திகைக்கு உங்கள் வீட்டு அகல் விளக்கில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நீண்ட நேரமாக எரிய வைக்கலாம். நீண்ட நேரமாக எரிய வச்சாலும் விளக்கை சுற்றி ஒரு சொட்டு கருப்பு கூட ஆகாது. அது மட்டும் இல்லை, எவ்வளோ காற்றடிச்சாலும் விளக்கு அணையாமல் நின்று எரியும். கடைசி பார்த்தா விளக்கு கீழே ஒரு சொட்டு எண்ணெய் கூட வந்து கசிவு வந்து இருக்காது. அது எப்படிங்கிறத வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பா அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பஞ்சு வந்து எடுத்துக்கோங்க, காட்டன் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சு சின்ன உருண்டையாக வந்து உருட்டிக்கோங்க. அதுக்கடுத்து திரும்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த அளவோட கொஞ்சம் கூட வந்து பஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பஞ்சை பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து விரித்து விட்டுக்கோங்க. விரித்து விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த எண்டில் இந்த எண்டுலேயும் நல்லா வந்து பொடிசாக வந்து திரிச்சு விட்டுக்கணும். அது திரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம வந்து தண்ணி வந்து தொட்டு திரிச்சு விட்டுக்கோங்க. இப்போது அந்த பஞ்சில் சென்டரில் நம்ம ஏற்கனவே வந்து ஒரு சின்ன பால் மாதிரி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணி மறுபடியும் இந்த எண்டையும் அந்த எண்டையும் சேர்த்து வந்து திரிச்சு விட்டுக்கோங்க தண்ணி தொட்டு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து தீபம் வந்து ரொம்ப பொடிசாக எரியணும்னா இதையோட நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா வந்து எரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து இன்னும் லைட்டாக வந்து கொஞ்சோண்டு பஞ்சு வந்து எடுத்து சுற்றி வச்சு மறுபடியும் வந்து லைட்டாக திரிச்சு விட்டுக்கோங்க. இப்போது நமக்கு பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுறதுக்கு பூத்திரி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து எத்தனை விளக்கு வந்து ஏற்ற போகிறீங்களோ அத்தனை திரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி தொட்டு பண்ணுறதுனால உடனே வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றுனீங்கன்னா வந்து இந்த தண்ணியில் வந்து தீபம் வந்து பிடிக்காது. இந்த திரியை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வந்து ஃபேனுக்கு அடியில் வந்து காய வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு நமக்கு வந்து தீபம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தீ பொருத்தும் போதே தீபம் வந்து டக்குன்னு வந்து பிடிச்சிரும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்படும். நீங்கள் வந்து இந்த திரியை செஞ்ச உடனே தீபம் ஏற்றணும்னு நினச்சிங்கன்னா அப்படின்னா என்ன செய்யணும்னா உங்கள் கையில் வந்து எண்ணெய் தொட்டு நீங்கள் இந்த திரியை வந்து ரெடி பண்ணுங்கள். எண்ணெய் தொட்டு ரெடி பண்ணும்போது நம்ம வந்து விளக்கில் வந்து ஏற்றும் போது டக்குன்னு வந்து தீபம் வந்து எரிய ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து உடனே வந்து விளக்கு ஏற்றுறதா இருந்தால் எண்ணெய் தொட்டு வந்து திரி வந்து ரெடி பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்ற போகிறீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி தொட்டே வந்து இந்த திரியை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதே நீங்கள் உடனே வந்து ஏற்றுறதா இருந்தால் எண்ணெய் தொட்டே வந்து திரியை வந்து ரெடி பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து திரி வந்து ரெடி பண்ணிட்டேன். இதை எப்படி நம்ம வந்து அந்த விளக்கில் வச்சு தீபம் ஏற்றும் போது என்னெல்லாம் வந்து நடக்குங்கிறத வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் வந்து அகல் விளக்கு வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து இது அகல் விளக்குலனாலும் பொருத்தலாம், வேறு எந்த விளக்குலனாலுமே இந்த ரெடி பண்ண திரியை வச்சு நம்ம வந்து பொருத்தலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். ரொம்ப கம்மியாக ஊற்றினாலே போதும் இந்த திரிக்கு வந்து. இப்போ நம்ம ரெடி பண்ண திரியை வந்து இந்த எண்ணெயில் வந்து முக்கிக்கோங்க. லைட்டாக வந்து அந்த முனியிலே வந்து எண்ணெய் வந்து தொட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து டக்குன்னு வந்து தீபம் வந்து எரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றிடலாம். விளக்கு ஏற்றினதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி திரி போட்டிருக்கிறதுனால ரொம்ப நேரம் வந்து எரியும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே போதும், அதிக நேரம் வந்து நல்லா நின்று எரியும். நின்று மட்டும் எரியாது, எவ்வளவு காற்று அடித்தாலும் சரி இந்த விளக்கு வந்து அணையவே அணையாது. அணையாமல் நல்லா வந்து நின்று எரியும். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா எவ்வளவு காற்று அடித்தாலுமே அணையாமல் அப்படி நின்று வந்து எரியும். இப்போ நீங்கள் கூட பாருங்கள், காற்று எந்த அளவுக்கு வந்து அடிக்கி காற்று அடித்தாலுமே வந்து நமக்கு வந்து அணையவே அணையாது. இந்த திருக்கார்த்திகை டைமில் நமக்கு வந்து ரொம்ப காற்று வந்து அடிக்கும். ஒரு விளக்கை வச்சுட்டு போவோம், அடுத்து பார்த்தோம்னா அடுத்த விளக்கு வைக்கிறதுக்குள்ள மொதல் விளக்கு வந்து அணைஞ்சிரும். இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாதுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்து திரி வந்து போட்டு நீங்கள் விளக்கு வந்து ஏற்றுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி திரி போட்டிருக்கிறதுனால நமக்கு விளக்கை சுற்றி வந்து கருப்பு எதுவுமே ஆகாது. நம்ம சாதாரணமாக வந்து திரி போட்டு எரிய வைக்கும்போது பார்த்திங்கன்னா சுற்றி வந்து கருப்பாக வந்து ஆயிரும். இந்த திரி போடும்போது உங்களுக்கு கருப்பும் ஆகாது, எண்ணெயும் ரொம்ப கம்மியாக இருக்கும். எவ்வளோ காற்றடிச்சாலும் அணையவே அணையாது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நேரம் இந்த விளக்கு பார்த்திங்கன்னா நல்லா நின்று எரியும். கடைசி பார்த்திங்கன்னா கீழே ஒரு சொட்டு கூட எண்ணெய் வந்து கசிவே வந்து இருக்காது. இந்த மெத்தடை வந்து இந்த திருக்கார்த்திகைக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் யூஸ் ஆயிருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.